அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மொத்தம் 234 பேர்ல 44 தனி தொகுதிகள் இருக்கின்றன. இந்த 44 தனி தொகுதிகளிலே ஏறத்தாழ 29 தொகுதிகளிலே ஆதிதிராவிடர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் ஏறத்தாழ 14 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அருந்ததியர்கள் வெறும் 3 பேர் மட்டுமே இருக்கிறார்கள். இந்த ஒரு சமமற்ற நிலையை போக்குவதற்கு எல்லா அரசியல் கட்சிகளும் முன்வர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகமும் தனது கட்சியில சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக நிற்க வைக்கும் போது அருந்ததியர்களுக்கான வாய்ப்பை தன்னுடைய கட்சியில அவர்கள் வழங்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கூட்டணி கட்சியில அந்த இடம் கிடைக்கிற கூட்டணி கட்சிகள், குறிப்பாக மேற்கு தொகுதியில கிடைக்கிற அந்த கட்சிகள், மேற்கு தொகுதியில் இருக்கிற ரிசர்வ் தொகுதிகளுக்கு அருந்ததியர் வேட்பாளர்களை அவர்கள் நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம்.